நல்லா இருக்கு.
இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செமையா இருக்கு ப்ரோ. நல்லா நடிச்சிருக்காங்க.
கிளைமேக்ஸ் வந்து நீங்க யாருக்கும் ரிவீல் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா, அப்படிதான் சொல்லியிருந்தாரு. ஆனா அந்த கிளைமேக்ஸ் எனக்கு சரியா புரியல. அது அது ஏன் புரியலன்னு எனக்கும் தெரியல.
ஓகே,
அது கடைசியில அது கொஞ்சம் குழப்பமா கடைசியில இருக்கு. அது என்னன்னு தெரியல எனக்கு.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தீங்க?
இல்ல, நான் வந்து ஒரு நல்லா என்ன, அதாவது ஆக்டிங் மூவியா இருக்கும்னு நினைச்சேன். அது மாதிரி நல்லா பண்ணிருக்காரு. ஆக்ஷன்லாம் செம்மையா பண்ணிருக்காரு. நல்லா நடிச்சிருக்காரு.
டான் பட சாயல் இருக்கா?
இல்ல இல்ல இல்ல, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இது வேற, அதை விட ரொம்ப நல்லா இருக்கு இது.
நல்லா இருக்குங்களா? Kavin எப்படி பண்ணிருக்காரு? அவர் அப்படி நல்லா பண்ணிருக்காரு.
மாஸ்டர் பீஸ்.
நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
படம் படத்துல என்ன பாசிட்டிவா இருக்கு? படம் எப்படி?
சூப்பரா இருக்கும்.
நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான்.
சூப்பரா இருந்தது.
கவினுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு அவருடைய கெரியர்ல இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது ஒரு கண்டிப்பா ஒரு பெஞ்ச் மார்க்கான படம் தான்.
பெஞ்ச்மார்க்கான படம் தான். அவருடைய ஆக்டிங்ன்றது இதுல நல்லாவே இருக்கு.
சூப்பரா இருந்தது. எனக்கு அவ்வளவா தெரியாது. பட் என்னோட நான் ரொம்ப ஆசைப்படுறது என்னன்னா, ஒரு நெக்ஸ்ட் சிவகார்த்திகேயன் லெவலுக்கு வரணும்னு ஆசைப்படுறேன்.
அப்படின்னா ஸ்டார்னு வச்சிருக்காங்க டைட்டில். என்ன மாதிரி ஸ்டார் அவர்? சூப்பர் ஸ்டாரா, அல்டிமேட் ஸ்டாரா?
அவரு people star.
People
star Kavin. அது அவருக்கு புரியும் பீப்புள் ஸ்டார். நான்
யுவனோட மியூசிக் எப்படி இருக்கு?
இது ஒரு உள்ள ஒரு சஸ்பென்ஸ் பாட்டு இருக்குது. அதான் ரிவீல் பண்ண விரும்பல. அது எப்படின்னா நீங்க உட்காரவே முடியாது அந்த இடத்துலலாம். ஏஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுவீங்க, நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு உள்ள, யுவனோட சர்ப்ரைஸ்.
வந்து நல்ல ஒரு மூவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஒரு வெளியூர்ல இருந்து வந்து சினிமா வாய்ப்பு தேடுறவங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டன்றத இந்த படத்துல தெளிவா சொல்லியிருக்காங்க. விஜய் சேதுபதி வந்து ஃபர்ஸ்ட் மிக்சிங்கிட்ட போய் வாய்ப்பு கேட்பாரு ஆரம்ப காட்டத்துல. அவர் வந்து ரிஜெக்ட் பண்றாரு, நிலா ஒரு ஹீரோவான்னு. அதே மாதிரி வந்து Kavin வந்து இங்கிருந்து பாம்பேல ஒரு கோச்சிங் கிட்ட போறாரு, எனக்கு வந்து ஹீரோ சான்ஸ். அவரை ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. 10 நாள் அவர் பின்னாடி தெரிஞ்சோடனே அவர் நல்ல திருப்பி அவர் கூப்பிட்டு சரி நீ வாங்க நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு.
இந்த படத்துல உண்மையாவே ஒரு ஸ்டாரா இருக்காரா?
சூப்பர் ஸ்டாராவே இருக்காரு Kavin. அந்த அளவுக்கு ஆக்டிங் பண்ணிக்கிறாரு. டாடா வேற லெவல்ல இருந்துச்சு, அதை விட இந்த படம் வேற லெவல். இது வந்து ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்ல ஒரு ஃபீலிங்கான படம். சினிமாக்காரனுக்கு வாய்ப்பு தரவங்களுக்கு இது ஏத்த படம். நல்ல ஒரு இது கண்டிப்பா.
அடுத்து அரசியலுக்கு போக போறாரு, அந்த இடத்த இவர் நிரப்பிடுவாரா?
இல்ல, Kavin வந்து சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்கு அடுத்தது வந்து ஒரு இதுதான். Kavin வந்து அரசியலுக்கு தேவையில்ல. நல்ல ஒரு நடிகர் Kavin.
ஒரு படம் எப்படி இருந்துச்சு? படம்
தெரியாது, பேசவே தெரியாதுண்ணா.
படம் நல்லா இருந்துச்சா?
நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு.
நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிருந்தீங்க?
எல்லாமே கரெக்டா இருக்குண்ணா படத்துல.
பாடல் நல்லா இருக்கா? யுவன்
எல்லாமே சூப்பரா இருக்கு. சூப்பரா கம்பேக் கொடுத்திருக்காரு.
படத்துல வந்து ஒரு சர்ப்ரைஸ் சாங் இருக்கு அப்படின்னாங்க.
எல்லாமே நல்லா இருக்குண்ணா. சர்ப்ரைஸ் சாங் இருக்கு.
படம் எப்படி இருந்துச்சு?
ப்ரோ நல்லா தான் ப்ரோ இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃப் லைட்டா லேக், அப்புறம் கடைசியில சூப்பரா முடிச்சிட்டாங்க.
படத்துல அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் என்ன ரொம்ப பாசிட்டிவா இருந்துச்சு?
பாசிட்டிவா என்ன இருந்ததுன்னா, லைக் பிடிச்சதை பண்ணணும். அவருக்கு நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க அந்த படத்துக்கு. அந்த வெளியே போயிட்டு பாம்பேல நல்லா இது பண்ணிட்டு நல்லா பண்ணிட்டு, அதான் பிடிச்சதை செய்யணும். கடைசி வரைக்கும் எதுவும் விட்டு கொடுத்து காமெடிலாம் இருக்கு.
காமெடியில இருக்கு.
அவங்க அப்பா பையன் இது ஒரு நல்லா செட் ஆயிருக்கு. எல்லாமே சூப்பரா இருக்கு. டைரக்ஷன் வேற லெவல்.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் சூப்பரா இருக்கு ப்ரோ, எல்லாரும் பார்க்கலாம்.
ஓகே, படத்தை வந்து ஃபேமிலியா வரலாம்.
ஃபேமிலியா வரலாம் ப்ரோ. ஒரு சீன் கூட லேகே இல்ல. எல்லாத்தையும் Kavin நடிப்புலயே மறக்க வச்சிட்டாரு. படம் செம்மையா இருக்கு. யுவனோட ஸ்கோர் வேற லெவல், பிஜிஎம் செம்மையா இருக்கு.
டாடாவை கம்பேர் பண்ணி பார்க்கலாம் இந்த படத்தை.
டாடாவோட பயங்கரமா இருக்கு ப்ரோ. டாடாவோட பயங்கரமா நடிச்சிருக்காரு. எல்லாம் வந்து பார்க்கலாம். செம்ம.
ப்ரோ படம் எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருக்கு ப்ரோ. Kavin ஆக்டிங் செம்மையா இருந்தது.
ஓகே
Kavin ஆக்டிங் நல்லா இருந்தது.
ஓகே,
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா ஃபாஸ்ட்டாக போச்சு ப்ரோ. செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் டிஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் ரொம்ப லேகாக இருந்தது. ட்ரைலர் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை ப்ரோ. அதுதான் கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட் சொல்லலாம்.
அதுல ட்ரெய்லர்ல பார்க்கும்போது ஒருத்தர் வந்து சினிமால வரணும் அப்படிங்கிற கனவோட வர்றாரு, ஜெயிக்கிறார் அப்படிங்கிறது தான் கனவு.
அதுதான் ப்ரோ, அது ரொம்ப அதுக்குன்னு ரொம்ப லேக் அடிக்கக்கூடாது. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக செம்ம லேக் அடிச்சு. செகண்ட் ஹாஃப் கிளைமேக்ஸ் மட்டும் தான் நல்லா இருந்தது. அந்த கிளைமேக்ஸ்க்காக வெயிட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே,
அதுதான் ஒரு பிரச்சனை படத்துல. வேற எல்லாம் படம் ஃபுல்லாக பக்கவா இருந்தது. ஆக்டிங் வைஸ், மியூசிக் வைஸ் எல்லாம் பக்கவா இருந்தது. இந்த செகண்ட் ஹாஃப்ல லேக் அடிச்சு தான் கொஞ்சம் மைனஸ் பாயிண்டா போயிடுச்சு. மற்றபடி பக்கவா இருக்கு. பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம்.
படம் வந்து கமர்ஷியலா இருக்கா?
கமர்ஸ் ஆக்சுவலாக ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியல் அது தேவையில்லைன்றேன். இது ஆக்சுவலாக இது மாதிரி தான் எடுக்கணும். அது அந்த விஷயத்துல ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ. ஒரே டெம்ப்ளேட்டை பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு. அப்படி பார்த்தா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஒரு டிஃப்ரெண்டாக இருந்தது. செகண்ட் ஹாஃப் முடியும் போது கொஞ்சம் அது கொஞ்சம் லேக் அடிச்சது. மற்றபடி ஆனால் நல்லா இருக்கு கண்டிப்பா.
ஓகே, Kavin வந்து இப்ப வளர்ந்து வர்றாரு.
ஆமா, அதெல்லாம் கண்டிப்பா Kavin அடுத்த லெவலுக்கு போயிடுவார். கண்டிப்பா போயிட்டு எஸ்கே லெவலுக்கு ஆவார் நான் எதிர்பார்க்குறேன். இந்த ட்ரைலர் பார்த்தா எஸ்கே லெவலுக்கு தான் நினச்சி தான் வந்தேன். அந்த அளவுக்கு பார்ப்போம். கண்டிப்பா அடுத்தடுத்து நல்லா நடிப்பார்.
ப்ரோ படம் எப்படி இருந்துச்சு?
பார்க்கலாம்ண்ணா, நீங்க பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்துருங்க.
ஓகே
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சுண்ணா. பீப்புள் ஸ்டார் Kavin லாம் பயங்கரமா பண்ணியிருந்தாரு.
ஓகே,
ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் இன்னும் பெட்டராகவே முடிச்சிருக்கலாம். சில சர்ப்ரைஸ் நல்லா இருந்துச்சு. பார்க்கலாம்.
நீங்க Kavin ஃபேனா?
இல்லைண்ணா, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கலாம்.
ஓகே, ஸோ படத்துக்கு வரும்போது நிறைய பேர் அந்த சினிமா கனவோட வரவங்களுக்கான கதை மாதிரி
ஆமாண்ணா, அது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சுண்ணா. லைக் ஒரு கஷ்டப்பட்டு ரொம்ப எப்படி ஒரு சினிமா போது கடைசிலாம் அது பயங்கரமா முடிச்சிருந்தாங்க. ஸோ அதான் ஒரு சினிமா இது இண்டஸ்ட்ரி உள்ள போறவங்களுக்கு ஒரு செம்ம இன்ஸ்பைரிங்காக இருக்கும் அந்த மாதிரி படம்.
தாண்டி எமோஷனல் கனெக்ட் ஏதாச்சும் இருக்கா?
கண்டிப்பா அது எமோஷனல் கனெக்ட், ஃபேமிலியோட ரொம்ப ஒரு அப்பா அம்மா ப்ளஸ் ஒய்ஃப் அவங்களோட செம எமோஷனல் கனெக்டாக இருக்கும். ஒரு கஷ்டம்லாம் சேர்ந்து லைக் ஒன்றா சேர்ந்து இது பண்ணும்போது அது நல்லா இருக்கும். ஒரு ஃபீல் குட்.
கிளைமேக்ஸ் நிறைய பேர் ரொம்ப புகழ்ந்து சொல்றாங்க. கிளைமேக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா?
ஓகே, இன்னும் பெட்டராகவே பண்ணியிருந்தா இன்னும் செமையா இருந்திருக்கும் படம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு அந்த எக்ஸ்பெக்டேஷனுக்கு இன்னும் இதுவாக பண்ணல. ஆனா இன்னும் பெட்டரா முடிச்சாங்க. ஆனா பயங்கரமா ஒரு ட்விஸ்ட், ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லியிருந்தார் Kavin அந்த விஜய் சித்து விலாக்ல. அந்த சர்ப்ரைஸ் சூப்பரா இருந்துச்சு, அது நல்லா இருந்தது. ஆனா இன்னும் பெட்டரா பண்ணிருந்தாங்க, நல்லா படம்.
அவங்களுக்கு படத்துல வந்து Kavin அடுத்த தளபதி, அடுத்த சிவகார்த்திகேயன் மாதிரி பில்டப் பண்றாங்களே, அதுக்கு பொறுத்தா இருக்கா?
ரொம்ப பிடிச்சிருந்தது. Kavin நல்லா தானே பண்றாரு, உங்களுக்கு தோணலையா அப்படி? Kavin நிஜமாலுமே அடுத்தவங்க அளவுக்கு சொல்லல, ஆனா Kavin ஆக்டராவே பயங்கரமா வருவாருன்றது வந்து எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்றது. படம் எல்லாருமே தியேட்டர்ல வந்து பாருங்க. ரொம்ப ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் ஈவெண்ட் இருக்கு, அதை நான் சொல்லிட்டே இருக்கேன். ஏன்னா எல்லாருமே தியேட்டர்ல வந்து பாருங்க, எல்லாரும் என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க.
படத்துல காமெடி ஏதாச்சும் இருக்கா?
காமெடி, பட் இது ரொம்ப சென்டிமெண்டலா ஒரு மாதிரி என்டர்டைன்மெண்ட், ஃபுல்லா என்டர்டைன்மெண்டா இருக்கு ப்ரோ. அவரே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
டான் படத்தோட சிமிலாரிட்டி எங்கேயாவது வருதா?
இல்ல இல்ல இல்ல, டிஃப்ரெண்டா இருக்கு.
தெரியல. அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ அந்த
அதான் சொல்றேன், படத்தோட கிளைமேக்ஸ்லயே வந்து அவரோட ரீச் எப்படி இருக்குன்றத கொடுத்துருக்காங்க. சோ நீங்க ஒன்ஸ் கிளைமேக்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எல்லாமே கன்வே ஆயிடும். கவினோட வளர்ச்சி அடுத்து எப்படி இருக்குன்றது கிளைமேக்ஸ்ல சொல்லியிருக்காங்க.
படத்துல செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து போனதே தெரியல. செகண்ட் ஹாஃப்ல வந்து நம்மளுக்கு தோணுது, ஏன்னா இதெல்லாம் வேணுமா அந்த கதைக்குன்ற மாதிரி தோணுச்சு. ஆனா அதுக்கு வந்து ஒரு ரீசன் வந்து இருக்குன்றது கிளைமேக்ஸ் முடியும் போது தெரியுது நம்மளுக்கு.
இப்போ யுவன் வந்து அவுட் ஆஃப் ஃபார்ம் அப்படின்றாங்களே, பேக் வந்துட்டாரா?
நீங்க போய் பாருங்க, அந்த புதுப்பேட்டையில அந்த சாங் யூஸ் பண்ணிருக்காங்களே, அதுவே போதும். தேட்டர்ல அவ்வளவு பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்கு. சோ யுவன் ஃபார்ம் அவுட் அப்படிலாம் கிடையாது, இதுல இருக்கு.
லவ் சீன்ஸ்லாம் ஏதாச்சும் இருக்கா?
அது ஒரு சின்ன காலேஜ் போர்ஷன் தான், நல்லா இருந்துச்சு.
லவ் சீன்ஸ்லாம் இருக்கா படத்துல?
லவ் சீன்ஸ் இருக்கு, நான் சில இடங்கள்ல ஏன்டா வச்சீங்கன்னு தோணுச்சு. ஆனா அதுக்கு வந்து அது வச்சது கரெக்ட்ன்ற மாதிரி கிளைமேக்ஸ்ல வந்து முடிச்சிருக்காங்க. அது ஓகே. சோ இந்த மாதிரி ஒரு ஸ்டோரிக்கு லவ் தேவையான்றது கண்டிப்பா வந்து ரிவ்யூவர் கண்டிப்பா எல்லாருமே சொல்லுவாங்க. அது வந்து ஒர்த்து தான்றது வந்து கிளைமேக்ஸ்ல அதை லவ் போர்ஷன், ட்ரீம் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி கொண்டு போயிருக்காங்களே, அதுக்கு தான் நல்லா இருக்கு.
முகம் சுளிக்கிற மாதிரி ஏதாவது காட்சி இருக்கா? ஃபேமிலி ஆடியன்ஸ் வராங்க.
கண்டிப்பா இல்ல, ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் கண்டிப்பா இருப்பாங்க. 20 அதான் சொல்றேன், 2024ஓட ஒன் ஆஃப் the best மூவின்னு இருக்கலாம். இது வரைக்கும் இந்த பெரிய டிசப்பாயிண்ட் இருக்குல்ல, எல்லா அதாவது மலையாள மூவிஸ் எல்லாமே பேசிட்டு இருக்கோம்ல, இந்த படத்தை எல்லாரும் பேசுவாங்க பாருங்க. அந்த ஆனான்ற வேர்டே இருக்காது. நம்ம சொல்லுவோம்ல, அரண்மனை நல்லா இருக்கு ஆனா, அந்த மாதிரி வந்து ஈவன் கேப்டன் மில்லர் நல்லா இருக்கு ஆனா, அப்படி ஈவன் ஐலாண்டுக்கும் அதான் வந்துச்சு, நல்லா இருக்கு ஆனா, அந்த ஆனாவே இங்க இருக்காது, நல்லா இருக்கு.
சாங் எப்படி இருந்துச்சு படத்துல வர்ற?
ஐயோ, அதெல்லாம் ப்ரோ பயங்கரமா இருந்தது. நீங்க வேற.
வேற லெவல்ல இருந்தது. எல்லாரும் வைப்ல போயிட்டோம்.
ஓகே, அந்த லேடி கெட்டப்ல வர்ற சீன் வந்து மாசா இருந்துச்சு, எப்படி வந்துட்டு போயிடுச்சா?
ஃபுல் தியேட்டரே அப்படியே பாடிட்டு செமையா இருந்ததுன்னா செம்ம டான்ஸ்.
ஓகே, நீங்க Kavin ஃபேனா?
ம்.
ஓகே, ஸோ இந்த படத்தின் மூலமா அவர் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போறாரு, அடுத்து சிவகார்த்திகேயன் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கல்ல, ஸோ அது எப்படி இருக்கு?
அவர்தான் வந்துட்டாரு ஆல்ரெடி. அதுக்கப்புறம் என்ன?
சிவகார்த்திகேயன் அடிச்சிட்டாரா?
ஆ, செமையா இருக்கு.
படம் படத்தோட ரேட்டிங் நீங்க எவ்வளவு சொல்றீங்க?
என்ன என்ன
10க்கு எவ்வளவு கொடுப்பீங்க?
10 கொடுப்பேன்.